அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின் ஜீவான் படை தேக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சூரா மஆரிஜ் பார்த்துட்டு இருந்தோம். முப்பத்தி இரண்டு வசனங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வகுப்பில் அடுத்த இரண்டு வசனங்கள் வாங்க பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். والذين هم بشهاداتهم قائمون والذين هم على صلاتهم يحافظون. முப்பத்தி மூன்றாவது வசனம். வல்லதீன லாம்ல ஷத்தா அழுத்தம் கொடுக்கணும், தீல யா மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். வல்லதீன ஹும்பி. ஸோ இங்கே இஹ்ஃபா ஷஃபவி, இந்த இடத்த நீங்கள் குன்னா செய்யணும். ஹும்ப் அதாவது மீம் சுக்குனா பாதியாக மறைச்சு குன்னா செய்யணும். ஷஹாதாத்திஹிம் ரெண்டு இடத்துல அலிஃப் சகிரா. ஸோ இரண்டு இடத்துலையுமே இரண்டு இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். மீம் சுக்குனுக்கு அப்புறமா காஃப் இதுஹா ஷஃபவி உள்ளதை உள்ள மாதிரி ஓதணும், குன்னா செய்யக்கூடாது. காஃப் வல்லின எழுத்து, அதற்கான உச்சரிப்பு கொடுக்கணும். காஃபில் வந்து மத்தா இருக்கா? ஸோ மத்தை தொடர்ந்து ஒரே வார்த்தையில் ஹம்சா வருது அப்படின்னா அது மத்து முத்தசில், ஐந்து ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். வசனத்துடைய முடிவில் மதுல் ஆரித் இடம் பெற்றிருக்கு. Two or four or six counts கொடுத்து ஓதணும். முந்தைய வசனங்கள்லேயே அது கண்டினியூ ஆகுதுன்னா ஒரே மாதிரி கவுண்டிங் கொடுத்து ஓதுங்க. தேர்ட்டி ஃபோர்த் ஆயா. வல்லதீன லாம்ல ஷத்தா அழுத்தம் கொடுக்கணும். தீன யாமத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். ரெண்டுமே ஒரே மாதிரியே ஸ்டார்ட் ஆகுது, கவனமாக மன்னம் செய்யணும். ஹும் அலா மீம் சுக்குனுக்கு அப்புறமா ஐன் இதுஹா ஷஃபவி உள்ளதை உள்ள மாதிரி செய்யணும், குன்னா செய்யக்கூடாது. அலா அலிஃப் சகீரா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். சொலா இங்கே அலிஃப் மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். மீம் சுக்கூனுக்கு அப்புறமா யா இதுஹா ஷஃபவி உள்ளதை உள்ள மாதிரி ஓதணும், குன்னா செய்யக்கூடாது. ஹால் அலிஃப் மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். இங்கேயும் வசனத்துடைய முடிவில் என்னாச்சு? மதுல் ஆரித் two or four or six counts கொடுத்து ஓதணும். ரைட், ரிப்பீட் பண்ணலாமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல்லதீன ஹும் பிஷஹாதாத்திஹிம் காயிமூன் வல்லதீன ஹும் அலா ஸலாத்திஹிம் யுஹாஃபிதூன். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த இரண்டு வசனங்கள் இன்ஷா அல்லாஹ் நாளை வகுப்பில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.